திருத்தணி முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருக கோ கும்பாபிஷேகம் நடக்குது. நான் காலையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீடியோவில் நல்லா விதவிதமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறையா பக்தர் பேட்டி கொடுத்தேன். பக்கத்தில் வந்து கூட எங்களுக்கு சரியான காட்சி பார்க்க முடியலன்னு. ஆனால் முருகர் வந்து நல்ல நல்ல காட்சி கொடுத்துருக்காரு. பார்த்துக்கிட்டு இருக்கும் போது என்னால் அங்கே போக முடியலன்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்னோடய மனசில் கோரிக்கை இருக்குது, அடுத்த வருஷம் கண்டிப்பாக சூரசம்ஹாரத்துக்கு போகணுன்னு. என்னோட ரெண்டு அவர்கிட்ட நான் வேண்டியிருந்தேன் சில விஷயம். அதை வந்து சூரசம்ஹாரம் கண்டிப்பாக போவேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், முத நீ எனக்கு தான் முருகா, அதுக்கப்புறம் நான் உனக்கு வேண்டினதை வந்து நான் செய்வேன்னு. அவரு நேற்று என் கனவுல வந்து சொல்கிறாரு, நான் தந்தாதான் நீ தருவியா, நான் பெரியவனா நீ பெரியவன்னு சொல்கிறாரு. இப்போ அடிக்கடி முருகனை வந்து நமக்கு கண்டிப்பாக வந்து துணை பண்ணிக்கிட்டே இருக்கார். நான் வந்து எப்போவுமே முருகன்ட்ட சொன்னேன், வேலவா நான் என் பிள்ளைங்க பக்கத்தில் இருந்தாலும் நீ உன் வேலோட பாதுகாக்கணும்னு. அதே மாதிரி அவர் வேலோட வந்து நிற்கிறாரு அவங்க கூட. அது ரொம்ப மனசுக்கு திருப்தி, ரொம்ப சந்தோஷம். இத்தனை வருஷம் முருகா நீங்கள் எங்கே இருந்தீங்க ஐயா? என்னை ஒரு வருஷமாக உணர்த்தி என் வருத்தம், வேதனை, கவலை எல்லாமே தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுக்காக கந்தனுக்கு அரோகரா, குமரனுக்கு அரோகரா, வேல் வேல் வீரவேல், வேல் வேல் வெற்றிவேல். முருகா என் கண்ணீரை துடைச்சிங்க. நீங்கள் எனக்கு எப்பவும் என்கிட்ட வந்து சொல்கிறீங்க, நேற்று கனவுலையும் சொன்னீங்க, உன் பிள்ளைங்க பக்கத்தில் என்னது நான் வேலோட நிற்கிறேன், நீ ஏன் கவலைப்படுறேன்னு. அப்போ நான் சொன்னேன், முருகா நான் கேட்ட கோரிக்கை நீங்கள் எனக்கு நடத்தி வைக்கலன்னு. அவர் என்கிட்ட சொன்னார், நீ வா வந்து எனக்கு தருமன்னு சொன்ன அதை தான் முத. அப்போ நான் சொன்னேன், முருகா நான் அடுத்த தடவை நான் எப்போ வந்தாலும் என் குடும்பத்தோடு வருவேன்னு. நீ வந்து என்ன முத அப்பனை ச பாரு, நான் இருக்கேன், உனக்கு நீ கேட்ட பொருளை தரேன்னு அவர் எனக்கு வாக்கு கொடுத்துருக்காரு. அதனால வந்து இன்னைக்கு காலையிலேருந்து நம்ம நியூஸில் பார்க்க பார்க்க நம்ம திருச்செந்தூர் முருகருக்கு வந்து கும்பாபிஷேகம் அமோகமாக நடக்குது. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. அதனால் காலையிலேருந்து நான் முக முருகன் போற்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக என்னோடய ஆசை வந்து சூரசம்ஹாரத்துக்கு கண்டிப்பாக போகணும். நான் வேண்டினது அவர் என்கிட்ட சொன்னார், முத நான் பெரியவனா நீ பெரியவனா, அது நீ சொன்னது எனக்கு தான் சொன்னார். நான் ஒரு ரெண்டு வேண்டுகோள் வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வேண்டினதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது சொல்லுவாங்க. ஆனால் நேற்று எங்கள் பெரிய அக்காட்ட சொன்னேன், எக்கா முருகர் வந்து சொல்கிறாரு, நான் கேட்டதுக்கு அவர் சொல்கிறாரு, கனவுல இப்போ அடிக்கடி முருகர் வராரு, வந்து எனக்கு சாட்சாத் குழந்தை ரூபமாக வராரு, வேல் ரூபமாக வராரு. என் ரெண்டு பிள்ளைங்களும் வேலு சுற்றி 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 வருது. இந்த கனவுல பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் வந்து அடுத்த சூரசம்ஹாரத்தை எங்கள் எங்கள் பெரிய அக்காவும் நானும் வந்து என்னோட நான் மனதார என் பணம் இல்லை, வசதி இல்லை, பால் அபிஷேகம் பண்ண முடியாது, பூ அபிஷேகம் பண்ண முடியாது, உங்களுக்கு காணிக்கை போட முடியாது, என் தகத்தினால உங்கள்கிட்ட வேண்டினது நான் கண்டிப்பாக வந்து நான் செய்வேன் செய்வேன் செய்வேன். எங்கள் பெரிய அக்கா சொன்னாங்க, நம்ம போகலாம், அது அக்டோபரில் வருது, நம்ம போய் நம்ம வேண்டுதலை செய்யலாம்.